பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் அன்பு சகோதரர்களே நம்முடைய அவினாசி அத்திக்கடவு திட்டம் நீண்ட நெடுகாலமாக தமிழகத்தில் உற்று நோக்கப்படக்கூடிய ஒரு திட்டம் நாம் இன்னைக்கு பத்திரிகை நண்பர்களை எங்கே இருக்கோம் அப்படின்னாங்கன்னா அவினாசி அத்திக்கடவு திட்டத்தினுடைய ஆறு பம்ப் ஹவுஸில் மூன்றாவது இருக்கக்கூடிய திருவாச்சி பம்ப் ஹவுஸ் பக்கத்தில் பம்ப் ஹவுஸ் இங்கன்னா பம்ப் ஹவுஸ் பக்கத்தில் நாம் சாலையில் அமர்ந்து உங்களிடம் பேசி கொண்டிருக்கின்றோம் குறிப்பாக இந்த அவினாசி அத்திக்கடவு திட்டத்தை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி நிறைய போராட்டத்தை பண்ணும் கடந்த ஒரு முப்பத்தி ஒன்பது மாதங்களாக இது வேகமான திட்டத்தை முடிக்கணும் மக்கள் பயன்பாட்டு கொண்டு வரணும் விவசாய பெருமக்கள்கிட்ட இந்த ரைட் ஆஃப் யூஸ் பர்மிஷன் வாங்கி நம்ம போட்டிருக்கக்கூடிய பைப்புக்கெல்லாம் வேகமாக பணம் கொடுக்கணும் குறிப்பாக இந்த முக்கியமான திட்டம் ஆரம்பித்து இத்தனை ஆண்டுகள் ஆகியிருந்தும் கூட மக்களுக்கு எந்த பிரயோஜனம் இல்லை பாத்தீங்கன்னா பைப் போடுற விவசாய நிலத்துக்குள்ள போய் மூணு வருஷமா பைப் போடுறாங்க அப்ப மூணு வருஷமா விவசாயம் பண்ண முடியல அதனால எந்த பிரயோஜனமும் இல்லாம இந்த திட்டம் போயிட்டே இருக்கு தான் இன்று இங்க இருக்கக்கூடிய அந்த பம்ப் ஹவுஸுக்கு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் விவசாய பெருமக்கள் எல்லோரும் இங்க வந்து இந்த திருவாச்சி பம்ப் ஹவுஸ பார்த்துட்டு பார்வையிட்டு விட்டு நம்ம நண்பர்கள்கிட்ட பேசிட்டு இருக்கோம் அவினாஷ் அத்திக்கடவு திட்டம் என்ன நமக்கு தெரியும் உபரி நீரை ஒரு பகுதியிலிருந்து எடுத்து வறட்சியாக இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு நீரை கொண்டு போறது தான் திட்டம் பவானி ஆட்டில் வரக்கூடிய எக்ஸஸ் வாட்டர் கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஐந்து டிஎம்சி அதிகப்படியாக வரக்கூடிய உபரி நீரை அங்கிருந்து எடுத்து பம்ப் பண்ணி ஆறு பம்பிங் ஸ்டேஷன்ல பம்ப் பண்ணி கடைசியா காரமடை மேட்டுப்பாளையம் பக்கத்தில் காரமடையில் கொண்டு போய் முடிக்கிறோம் இதன் மூலமாக நம்பியூர் மேட்டுப்பாளையம் அவினாசி பெருந்துறை இந்த மாதிரி நிறைய பகுதிகளுக்கு பயன்பெறணும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஏக்கருக்கு இதன் மூலமாக நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தணும் ஆயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஏரி குளங்கள் இந்த அவினாஷ் திட்ட ஃபைவ் ஆயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஏரி குளத்தை நப்பி அதன் மூலமா நிலத்தடி நீரை உயர்த்தணும் இதாங்க இதற்கு முன்பு இருந்த ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சி அதிகாரத்தை அடுத்த ஆட்சி கொடுத்த பொழுது எண்பத்தி மூன்று சதவீத பணிகள் சராசரியாக நிறைவடைந்திருப்பதாக ஒரு குரூப் சொல்றாங்க இன்னைக்கு முப்பத்தி ஒம்போது மாதங்கள் ஆகியும் கூட இன்னும் அந்த பணிகள் முடிந்தபாடு இல்லை அதனாலதான் தான் பாரதிய ஜனதா கட்சி வருகின்ற ஆகஸ்ட் இருபதாம் தேதி ஆரம்பித்து தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை கையில் எடுக்க போகிறோம் ஆகஸ்ட் இருந்து பாரதிய ஜனதா கட்சி அவினாசி அத்திக்கடவு திட்டத்தை முழுமையாக முடித்து வேகமாக மக்களுடைய பயன்பாட்டை கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஆகஸ்ட் இருபதாம் தேதி தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் உட்கார்றோம் அங்கே ஆகஸ்ட் இருபதாம் தேதி உண்ணாவிரத போராட்டத்தில் முதல் நாள் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக தலைவர்களோடு நானும் இங்கே வந்து அமரப்போகின்றேன் தொடர்ச்சியாக இந்த உண்ணாவிரத போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் எங்களுடைய விவசாயியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ஜி கே நாகராஜன் அவர்கள் தொடர்ச்சியாக இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் தொடர்ச்சியாக இருப்பார் கட்சியினுடைய எல்லா தலைவர்களும் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் நாங்கள் வந்து கொண்டே இருப்போம் தொடர்ச்சியாக உண்ணாவிரத போராட்டத்தில் எங்களுடைய விவசாய தலைவர் அண்ணன் ஜி கே நாகராஜன் அவர்கள் இருபதாம் தேதி உண்ணாவிரதம் முக்கார ஆரம்பித்தார்னா ஆகஸ்ட் இருபதாம் தேதி தொடர்ச்சியாக உண்ணாவிரத போராட்டத்தில் விவசாய அணி தலைவர் அவரோட விவசாய பெருமக்கள் எல்லோரும் இருப்பாங்க எதற்காக இந்த முடிவை பாரதிய ஜனதா கட்சி எடுத்திருக்கு பத்திரிகை அண்ணா எக்ஸ்ட்ரீம் முடிவு எதற்கு எதற்காக ஒரு தொடர் உண்ணாவிரதம் எதற்காக ஒரு தலைவர் வந்து தொடர்ச்சியாக உட்கார இருபத்தி இரண்டு ஆண்டு தொடக்கத்தில் அதிகாரிகள் என்ன சொன்னாங்கன்னா பொதுப்புறைத்துறை அதிகாரிகள் ஆகஸ்ட் மாசம் முடிச்சோம் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் நிதியமைச்சராக இருக்கும் பொழுது இருபத்தி நான்கு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என்ன சொன்னார்னா இருபத்தி ரெண்டு ஜூன்ல முடிச்சிடுறோம் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் ஏழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்க என்ன சொன்னாங்கன்னா ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இதை பத்திரிகை ஒரு அறிக்கை கொடுத்தா அதன் பிறகு அமைச்சர் முத்துசாமி என்ன இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தொண்ணூத்தி ஏழு சதவீதம் முடிச்சிட்டார் எட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அமைச்சர் முத்துசாமி அவர்கள் பதினஞ்சு நாளில் சோதனை ஓட்டம்னார் திமுக எம்பி ராஜா அவர்கள் பதினஞ்சு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட்ல முடிச்சிருந்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இருபத்தி ஏழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சில மாதங்களில் வரும் அப்படின்னா அமைச்சர் முத்துசாமி அவர்கள் ஏழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தொண்ணூற்றி ஒன்போது சதவீதம் முடிஞ்சிருச்சினார் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் ஒன்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல காலிங்கராயர் அணையில் நீர் நிரப்பிய பின்னர் தான் இங்கே தண்ணி கொண்டு வருவனார் மறுபடியும் முத்துசாமி அண்ணன் துரைமுருகன்னை இருபத்தி ஒன்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவரே தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் முத்துசாமி சொன்னார் ஆனால் துரைமுருகனை தொண்ணூத்தி ஏழு சதவீதம் முடிஞ்சிருக்கிறார் அமைச்சர் முத்துசாமி அவர்கள் ஒன்பது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொங்கல் தினத்தன்னைக்கு தோகோலா நடத்துவோம் அப்படின்னா அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எல்லா பணிகளும் முடிச்சுட்டு தோக்கோலா நடத்துவோம் அமைச்சர் முத்துசாமி அவர்கள் நாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போராட்டம் நாம் அறிவித்த பொழுது என்ன சொன்னாங்கன்னா ஒரு வாரத்துல முடிச்சிருவோம் அமைச்சர் முத்துசாமி அவர்கள் பதினாறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பவானிசாகர் அணையிலிருந்து உபரி நீர் வரும்பொழுது அவினாசி அத்திக்கடவு திட்டத்திற்கு தேவையான தண்ணீர் வந்தா தான் திறப்பம் முத்துசாமி அவர்கள் இருபத்தி அஞ்சு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இதை பத்திரிகை நண்பர்களுக்கு நான் கொடுத்துறேன் நண்பர்கள் இதை பார்த்துக்குங்க திமுகவினுடைய அமைச்சர்கள் எல்லோரும் கடந்த முப்பத்தி ஒன்பது மாதங்களாக அவங்க கொடுத்திருக்கக்கூடிய தேதி நீங்க பார்த்திருக்க இந்த எல்லா தேதியும் நீங்க தான் உங்க பத்திரிகையில பிரசுரம் பண்ணிருக்கீங்க அதனால இன்னைக்கு வேற வழியே இல்லாதனால பாரதிய ஜனதா கட்சி இருபதாம் தேதி ஆகஸ்ட்ல இருந்து தொடர் உண்ணாவிரதத்துல இங்கே போகின்றோம் எங்கள் கோரிக்கைகள் மூன்று கோரிக்கை முதல் கோரிக்கை அவினாசி அத்திக்கடவு திட்டத்தை உடனடியாக செயல்பாட்டு கொண்டு வரணும் காவிரி தண்ணி போது இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா காவிரியுடைய பிளாக் ஃபுளோ வாட்டர் பேக் ஃபுளோ வாட்டர் இங்கே வர ஆரம்பிச்சிருச்சு நேச்சுரலாக உங்களுக்கு பவானியில் ஒன்று புள்ளி அஞ்சு டிஎம்சி உபரி நீர் நேச்சுரலாக வந்துடும் சோதனை ஓட்டம்னு மூணு மாசமாக ஓட்டிகிட்டு இருக்காங்க உடனடியாக இதை திறந்து எல்லா விவசாயிகளுக்கும் பயன்பட வேண்டும் திட்டத்தை உடனடியாக அமல்படுத்துங்க நீங்க சென்னையிலிருந்து ரிப்பன் கட் பண்ணுவீங்களோ வந்து ரிப்பன் கட் பண்ணுவாங்களோ விவசாய பெருமக்களுக்கு திட்டத்தை முதல் கோரிக்கை ரெண்டாவது விவசாய பெருமக்கள் தோட்டத்தில் எங்க பைப்பு போதும் ரைட் ஆஃப் யூஸ் அந்த பைப்புக்கு என்ன பேமெண்ட் கொடுக்கலாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தனியார் கான்ட்ராக்டர் போய் மூன்றுல ஒரு பங்கு அவங்க கொடுத்துருக்காங்க அப்பதான் விவசாயிகள் உள்ள வர்றாங்க அதனால் உடனடியாக விவசாய பெருமக்களுக்கு பைப் போட்ட காசை உடனடியாக முத்துசாமி அவர்கள் இன்னையிலிருந்து ஒரு வாரத்துக்குள்ள பணத்தை ரிலீஸ் பண்ணணும் ஒரு வாரத்துக்குள்ள பணத்தை ரிலீஸ் பண்ணது ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னா இதற்காக ஒதுக்கப்பட்ட பணம் தான் கோடி அரசு கஜானாவில் அந்த பணம் உட்கார்ந்துருக்கு இவங்க பணத்தை கையெழுத்து போட்டு அந்த இன்ஜினியர் ரிலீஸ் பண்ணாருன்னா அக்கௌண்ட்டுக்கு பணம் போயிடும் அதை செய்வதற்கு இவர்களுக்கு மனம் மனம் மூன்றாவது நேஷனல் டேம் சேஃப்டி ஆக்ட் ரெண்டாயிரத்தி அதாவது அணைகள் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நம்ம கொண்டு வந்து பத்திரிகை நண்பர்கள் உங்கள் மூலமா போகணும் உங்க கையில தான் அதிகாரம் இருக்கு பத்திரிகை நண்பர்கள் ஆனால் இந்தியாவில் நூற்றி அறுபத்தி நாலு டேம் நூறு வருஷத்துக்கு மேல பழமையான மொத்த டேம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி முந்நூறு டேம் இருக்கு இன்னைக்கு நானூற்றம்பது டேம் கட்டிக்கிட்டு இருக்கும் ஐயாயிரத்தி முந்நூறு இருக்குது நானூற்றம்பது டேம் கட்டிக்கிட்டு இருக்கும் அப்படின்னா அமெரிக்கா சைனாவுக்கு பிறகு உலகத்தில் அதிகமாக டேமுகள் இருக்கக்கூடிய ஊர் நாம ஐயாயிரத்தி டேம் இந்த நேஷனல் டேம் சேஃப்டி ஆக்ட் தேசிய அணைகள் பாதுகாப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா ஒரு அணைக்கும் கண்காணிக்கணும் மாநில அரசு வந்து தமிழ்நாடு ஸ்டேட் டேம் சேஃப்டி கமிட்டி உருவாக்கணும் அதாவது மாநில அணைகள் பாதுகாப்பு அமைப்பை உருவாக்கணும் அதில் சீஃப் இன்ஜினியர் மெம்பராக இருக்கணும் அதுக்கு ஒரு சிஸ்டம் வச்சிருக்கிறாங்க ஒரு ஒரு டேம் ஷட்டர் பழசாயிருச்சா ஷட்டர் தூக்கி போட்டு புதுசு மாத்தணும் செக்யூரிட்டி இருக்காங்களா செக்யூரிட்டி இருக்கணும் டேம்ல லீக்கேஜ் இருக்கா அதெல்லாம் பார்வையிடணும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நமக்கு இருக்கக்கூடிய பெரிய பயங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிஏபி அணைக்கட்டில் பார்த்தீங்கன்னா ஷட்டர் உடஞ்சி அது வார்டுக்கு போயிட்டு இருந்துச்சு தண்ணி அதெல்லாம் நம்ம பார்க்குறோம் அடுத்தது பவானி சாகல் ஆலியாறு திருமூர்த்தி அமராவதி அணை இதனுடைய ஷட்டர்கள் மாற்றப்படாமல் லீக்கேஜ் ஆகிட்டு இருக்கு இன்னைக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உத்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருக்கக்கூடிய பவானிசாகர் ஆலியாறு திருமூர்த்தி அமராவதி அணை சட்டங்களை பார்த்தீங்கன்னா லீக்கேஜ் ஆகுது சற்றும் பழைய சட்டம் இந்த நேஷனல் தேசிய அணைகள் பாதுகாப்பு சட்டத்தில் நம்ம சொல்லியிருக்கோம் இதை வந்து உடனடியாக ஒரு ஒரு டேமையும் ஸ்டடி பண்ணுங்க கண்ட்ரோல் எடுங்க சற்ற மாற்றுங்க பாதுகாப்பு அதிகாரிகள் போங்க நாளைக்கு எதுவும் ஏடாகூடமாக ஆகிவிடக் கூடாது என்பதற்காக தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது கோரிக்கை தமிழகத்தில் தேசிய அணைகள் பாதுகாப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்தணும் நடைமுறைப்படுத்துவதற்கு தயாராக இல்லை இது வந்து முழுவதும் அதிகாரம் மாநிலத்துக்கு தான் இருக்கு மத்திய அரசுக்கு அதிகாரமே இல்லை மாநிலத்தினுடைய டேமை நீங்க பார்த்துக்கங்க இப்போ கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு காவேரி டேம்ல இருக்கக்கூடிய தண்ணி தமிழ்நாட்டுக்கு வருதுன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய டேமை வந்து மத்திய அரசு பார்த்துக்கணும் அருமையான சட்டங்கண்ணா தமிழ்நாட்டுக்கு ரொம்ப அருமையான சட்டம் ஒரு டேம் பக்கத்து மாநிலத்தில் இருக்கு பயனாளி இன்னொரு மாநிலத்தில் இருக்காங்க அப்படின்னா மத்திய அரசுனுடைய டேம் சேஃப்டி கமிட்டி பார்த்துக்குவாங்க ஸோ தமிழ்நாடு இருக்கு மிக மிக சிறப்பான ஒரு சட்டம் தேசிய அணைகள் பாதுகாப்பு சட்டம் அந்த மாநில அரசு எங்களுக்கு பயம் வருது இதே மாதிரி போச்சுன்னா ஷட்டர் உடையும் டேம் அவங்க பாதுகாக்கிறாங்களா ஏன்னா இரண்டு நாட்களுக்கு முன்பு தான் நாங்கள் சொல்லி இருந்தோம் கட்டப்பட்ட ஒரு சிறிய அணை அடிச்சுட்டு போயிருச்சு ஆனால் மூன்று அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி ஆகஸ்ட் இருபதாம் தேதி பாரதிய ஜனதா கட்சி போராட்டத்தில் இறங்குறோம் அவிநாசி அத்திக்கடவு சட்டத்தை தொடர்ந்து விவசாயிகளுக்கு விடுங்க இரண்டாவது விவசாய பெருமக்களுக்கு பணத்தை கொடுங்க பைப் போட்டதுக்கு ரைட் ஆஃப் யூஸ் மூன்றாவது நேஷனல் டேம் சேஃப்டி ஆக்டில் இருக்கக்கூடிய ஸ்டேட் டேம் சேஃப்டி கமிட்டியை உருவாக்கி எல்லா அணைகளையும் பாதுகாப்புங்க அதனால் விவசாயிகளுக்காக பாரதிய ஜனதா கட்சி களத்தில் இறங்குகின்றோம் அதனால தான் இன்றைக்கி வந்து நாங்கள் கேட்டோம் அதிகாரிகள் பாவம் என்ன சொல்லுவாங்க உடனடியாக வந்துடுங்க ஐயா நான் ரெண்டு மாதத்தில் வந்துருங்க ஐயா ஏன்னா முதலமைச்சரே ரெண்டு மாதம்னு சொல்லி ரெண்டு வருஷம் ஆகுது இன்றைக்கி அதிகாரிகளும் பாவம் கடினமாக அதிகாரிகள் பணியாற்றுகாங்களா முதல்ல நம்ம நன்றி சொல்லணும் அவினாசி அத்திக்கடவு திட்டத்திற்கு அதிகாரிகள் மிக மிக கடுமையாக பணியாற்றி இருக்கின்றார்கள் ஆனால் அரசியல்வாதிகள் அவர்களை கைவிட்டு விட்டார்கள் அதனால் அண்ணன் ஜி கே நாகராஜன் அவர்கள் தொடர் உண்ணாவிரதம் விவசாயிகளுக்காக இருபதாம் தேதியிலிருந்து இருப்பாங்க நாங்கள் இருபதாம் தேதி முதல் நாள் உண்ணாவிரதத்தில் நான் இங்கே பங்கேற்க இருக்கின்றேன் அதனால் இதற்கு நிச்சயமாக ஒரு தீர்வு வரும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது இதை வந்து மாநில அரசு கம்பீரமாக எடுத்துக்கணும் பாரதிய ஜனதா கட்சிக்கு வேறு வழி இல்லை சொல்லி சொல்லி எங்களால் முடியலீங்கன்னா இப்போது நடக்கவில்லை என்றால் எப்பொழுதும் நடக்காது என்பது எங்களுக்கு தெரியும் அதனால் இதற்கு பத்திரிகை நண்பர்களும் இந்த பகுதியினுடைய எல்லா விவசாய பெருமக்களும் மிக முக்கியமாக அவினாஷி அவினாசி அத்திக்கடவு திட்டத்தில் ஆரம்ப காலத்தில் போராடிய விவசாய பெருமக்கள் எல்லாம் இங்க இருக்கிறாங்க காலவரையற்ற உண்ணாவிரத போராட்ட பெரியவர்கள் இருக்கிறாங்க அவர்களையும் இந்த நேரத்தில் எங்களோடு நீங்கள் பங்கெடுக்க வேண்டும் என்று அவினாசி அத்திக்கடவு திட்டம் வருவதற்கு காரணமாக இருந்த எல்லா விவசாய பெருமக்களையும் நாங்கள் இந்த நேரத்தில் அழைப்பு விடுக்கின்றோம் அது மட்டுமல்ல உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி ஒன்று அவினாசி தொகுதியில அவினாசி அத்திக்கடவு திட்டம் சார்பாக ஒரு பொது வேட்பாளரை நிறுத்திய பொழுது பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய வேட்பாளரை விலக்கிக் கொண்டு அன்னைக்கே நாங்கள் ஆதரவு கொடுத்தோம் என்பதையும் இந்த நேரத்தில் பத்திரிகை நண்பர்களுக்கு நான் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன் அதனால் நண்பர்கள் இந்த செய்தி எல்லா இடத்துலையும் நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும் அதனால் வந்த பத்திரிகை நண்பர்கள் ரொம்ப தூரத்தில் வந்து வந்திருக்கிறீங்க வண்டியில் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வந்திருக்கிறீங்க உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு